கட்சி தலைவர் வேணும்னு வேணுமுன்னு சொன்னால் சிவில் நீதிமன்றத்தில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு இப்போ நீதிமன்றத்துக்கு நாங்கள் போக போகிறோம் நாங்கள் போக போகிறோம் அது ஆர்டர் எங்களுக்கு ஃபேவராக தான் ஆர்டர் வந்துருக்குது மருத்துரையாக தான் தலைவர் மாமல்லச்சென்னை எங்களுக்கு தான் நாங்கள் சொல்லணுமில்ல சிவில் நீதிமன்றத்தில் பள்ளமே பார்லிமெண்ட்டில் எங்க உறுப்பினர்கள் இல்ல யாராவது வேற யாராவது பார்லிமெண்ட்ல குரல் கொடுத்தாதான் தெரியும் எங்களுக்கு தெரியல ஆனா ஒண்ணு இது ஒரு ஜனநாயக படுகொலை தேர்தல் ஆணையம் செஞ்சுருக்குன்னு சொல்லி மற்ற கட்சிகள் யாராவது நாடாளுமன்றத்தில் கிளப்பலாம்னு நினைக்கிறேன் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல ஸோ ஒடிசா லாஸ்ட் வாட் டு த இசி ஆயி தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது இனி படுகொலை செய்யக்கூடாது கமிஷன் தி எலக்ஷன் கமிஷன் இஸ் அசாசினேஷன் கோஷம் கமிஷன் கமிஷன் டோன்ட் டெமோகிராட்டிக் அசாசினேஷன் எலெக்ஷன் கமிஷன் அண்ட் The election commission should not the party theft. Election Commission is his act is his action is party theft. We conduct we want justice. Election Commission, we want justice from the Patali Makalkachi. I gave a letter to this. all I, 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 I am giving this letter. So this. எங்கள் அவர்கள் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லி வந்து ஜந்தர் மந்தர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நியாயம் வேண்டும் நீதி வேண்டும் தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்தை படுகொலை செய்யாது மருத்துவர் அன்புமணிக்கு துணை போகாது என்று போராட்டம் நடத்துவதற்காக இங்கே வந்திருக்கிறோம் இன்று இதே போராட்டம் குறித்து புதுடெல்லி உயர் நீதிமன்றத்தில் தொடர்ந்து தொடங்கப்பட்டு தொடர்ந்தும் அந்த வழக்கு என்று விசாரணைக்கு வந்தது அதனாலதான் கொஞ்சம் தாமதமாக வந்ததற்கு நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அந்த வழக்குல உயர் நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்குதுன்னு மருத்துவர் அன்புமணி தலைவர் என்று சொல்லி போலியான ஆவணத்தை கொடுத்தது செல்லாது ரத்து செய்யப்படுகிறது என்ற வெற்றியை மருத்துவ அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய வெற்றி தேர்தல் ஆணையமே அவங்க திரும்ப வாங்கிக்கிட்டாங்க கொடுத்த உத்தரவை திரும்ப பெற்றார்கள் மருத்துவர் அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையில் அவருடைய பதவிக்கான ஆனால் மருத்துவர் அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஒரு போலி ஆவணத்தை கொடுத்து தேர்தல் ஆணையத்தை கையிலே போட்டு கொண்டு தேர்தல் ஆணைய துணையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பதவி இருக்குது அவர் தான் தலைவர் சொல்லியிருந்தாங்க அப்போ எங்க தரப்பில் கொடுத்த ஆவணங்களை எல்லாம் பார்த்த நீதிமன்றம் இது செல்லாதுன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையமும் மருத்துவர் அன்புமணி கொடுத்த ஆவணங்களை வைத்துக்கொண்டு கொண்டு அவர் தலைவர் என்று சொன்னோம் இப்பொழுது நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம்னு சொல்லிட்டாங்க அதுவே மிகப்பெரிய வெற்றி அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்னு அவர் சொல்ல முடியாது மாம்பழ சின்னம்னு தேர்தல் ஆணையம் கடிதம் கொடுத்துருந்தது பீகார் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்பு மணிக்குன்னு கொடுத்துருந்தது அதுவும் இல்லை முடக்கி வைக்கப்பட்டது யார் தலைவர் என்பதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் முறையீடு செய்யுங்கள் சிவில் நீதிமன்றத்துக்கு போங்கன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு அதனால மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி கிடைத்ததாக நாங்கள் பார்க்கிறோம் இங்கே வந்த போராட்டத்திலையும் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இதில் தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது தேர்தல் ஆணையமே இந்திய நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டின் தேர்தல்தான் ஜனநாயகத்தை நிர்ணயிக்கிறது அப்படி தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடக்கக்கூடாது ஓட்டு திருட்டுன்னு சொன்னாங்க இப்ப தேர்தல் ஆணையம் கட்சி திருட்டும் பண்ணுது மருத்துவ இருந்த கட்சியை திருடி மருத்துவர் அன்புமணிக்கு கொடுத்ததாக கடிதம் கொடுக்கிறாங்க இது எவ்வளவு பெரிய மோசடி மருத்துவ நாற்பத்தி ஆண்டு காலம் உழைத்து வளர்த்த கட்சி மருத்துவர் அன்புமணி அவர்களையும் மற்றவர்களையெல்லாம் மத்திய அமைச்சராக்கிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளாட்சி பிற ஏராளமான பதவிகளை மருத்துவ உருவாக்கி கொடுத்தாரு தமிழ்நாட்டில் நாற்பத்தாறு வருஷம் பாடுபடுறாரு தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு மேடு பள்ளங்கள் காடு மலைகள்லாம் நடந்து போய் அப்போல்லாம் சாலை வசதி இல்லை மின்சார வசதி இல்லை வயல் வரப்பில் நடந்து போனார் ராந்தலை வச்சுக்கிட்டு கிராம கூட்டங்களில் பேசுனார் இப்படி எல்லாம் கட்சியை வளர்த்தவர் அவருக்கு உரிமை இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ வேதனையாக இருக்கும் அந்த வேதனை இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஒன்று தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இழைத்த அநீதியை இந்திய நாட்டில் எந்த கட்சிக்கும் இழைக்கக்கூடாது தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இந்த போராட்டத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதத்திற்கு கண்டனம் தெரிவிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம் వి కండం ది ఎలెక్షన్ కమిషన్